Welcome to Journey Explorer vlog.
அலப்பற started friends.
வாரப்பா, இந்த இடத்துக்காண்டி தான் இவ்வளவு நேரம் வந்து நம்ம வெயிட் பண்ணியிருக்கோம். நம்மள்ட்ட தான் வந்து வாய் வாயினா வாய், சரியான வாய். உள்ள வா அப்படின்னு கூப்பிட்டோம்னா வர்றது கிடையாது. நீச்சல் நீச்சல் தெரியாது, நீச்சல் தெரியாது, அது தெரியாது சொல்றது.
அது வாய் பேசாத
நீர் தவளை மாதிரியே கிடைக்கல உள்ள. டார்லிங் இங்க வாங்க, உள்ள வாங்க, குளிப்போம். போமா உள்ள போமா. வாழ போட்டோம் வா.
இல்ல மூஞ்சி புண்டை அப்படி வைக்காதல.
மூஞ்ச பாத்தீங்களா நீங்க? கஞ்சாகாரம் மாதிரியே இருக்கிறான்.
சரி பாப்பமா, அடுத்து நெக்ஸ்ட் பாப்போம். உங்களை கண்டிப்பா நாங்க சந்திப்போம்.
இரு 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 வர.
இங்க தானே வரும், மறுபடியும் வருவோம். அப்புறம் மறுபடியும் திருப்பியும் சந்திப்போம்.
மறுபடியும் சந்திப்போம்.
டீலாம் வேணும், டீலாம் வேணும் தர மாட்டேன். வேற ஏதாவது
எல்லா பேயும் நம்ம கடையில தான் உண்டு. எல்லா பேயும் இருக்கா?
எல்லாமே இருக்கு. ஆனா வெயிலு சரியான வெயிலுப்பா, எப்பா தாங்க முடியல என்னால, சத்தியமா தாங்க முடியல வெயிலு.
போய் சூட்டை தண்ணிக்கிற கரெக்டான இடம் இருக்கு.
முடியாதனால நான் ஊத்திக்க.
நல்லா நம்ம கூட இருந்து நல்லா வந்து காமெடி பண்ணாரு, நல்லா இது பண்ணாரு. என்ன இப்ப நம்பர் வேற கொடுத்துட்டு போயிருக்காரு. ஆறு மணிக்கு இங்கே தான் வருவேன், பஸ் இங்கே தான் வரும், கால் பண்ணுங்க, நான் கண்டிப்பா உங்களை பிக்கப் பண்றேன் அப்படின்னு. இல்ல இங்கெல்லாம் மாமா ஒப்பேராது. இல்ல பா உப்பள தண்ணி, பால உப்பள தண்ணியில அது இங்க வந்தாச்சு.
ஜவதியா இருக்கு.
ஆனா எங்க போனோன்னு தெரியல. உங்க கூட வந்தேன்னு சொல்ல, அதான் சொல்றேன்ல, கொஞ்சம் நின்று போவோம்ல, வெயில் சரியான வெயிலா இருக்குல்ல.
சரி, ஏழு மணிக்கு தான் வீட்டுக்கு போவோம்னு நினைக்கிறேன்.
ஏழு மணிக்கு தான் வீட்டுக்கு போகணும்.
இதுக்குதான் நான் உங்கள்ட்ட சொன்னேன், காலையில ஆறு மணி ஏழு மணிக்கு தான் எந்திரிச்சு வாங்க அப்படின்னு.
வீட்டுல போய் எழுப்பி இருக்கு இந்த
வீடியோ எடிட் பண்ணி எத்தனை மணிக்கு தூங்கிடும் ஒரு மனுஷன் வாழ்க்கையில? ஒரு மனுஷன் எத்தனை மணிக்கு தூங்குவான்? கரெக்டா பத்து ப இல்ல மேக்சிமம் போனா பன்னெண்டரை ஒரு மணி. நான் தூங்குறதே அஞ்சரை மணி. எல்லாரும் தூங்கி எந்திக்கிற டைம்ல நான் தூங்குறேன். வீடியோ எடிட் பண்ணணும் சரியா? அதனாலதான் இன்னைக்கு வர்றதுக்கு இன்னைக்கு நான் எந்திக்கிறதுக்கு லேட்டு. அதுவும் அஞ்சு
தோத்துக்கிட்டே இருக்கியடா.
நல்லா இருக்குமா தண்ணி? நீங்களும் அங்கதான் போறீங்களா?
சரி அண்ணன் நல்ல வழிக்கு வழி காட்டினாங்க.
மேல அப்ப கரெக்டா தான் வந்திருக்கோம். நம்ம தான் இதை பார்த்துட்டு நாங்க அங்க ஒரு அண்ணன் சொன்னாங்க பாத்துக்கோங்க, இங்க இவ்வளவு போங்க அப்படின்னு. இதை பார்த்து இந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க திரும்பி ரிட்டர்ன் போறோம். நான் இந்த இடத்துல தான் சொன்னாங்க வாரப்பா, இந்த இடத்துக்காண்டி தான் இவ்வளவு நேரம் வந்து நம்ம வெயிட் பண்ணியிருக்கோம்.
ஏறல் பாத்துட்டியா? அப்படியே பத்து மணிக்கு அப்படியே பஸ் ஏறி வீட்டுக்கு போவோம்.
தௌசண்ட்
குளிக்க ஒண்ணும் வேண்டாம்.
செத்துருவோம் சார்.
நண்டு ஓடுது. நண்டு
நண்டு ஓடும்.
நல்லா ஆளுதான என்னல நண்டு ஓடுதும்பா, கொஞ்ச நேரத்துக்கு திமிங்கல ஓடுதும்பா, அடுத்தது
ஏய் காரு வருதுங்களா?
ஆ கீரிம் சேலை ஓடுது.
என்னன்னா இது ஓடுதும்பா. அதான் அங்க பாரு நில மீன் ஓடுது பாரு.
ஒளிச்சல ஓடுது ஒளி.
வந்துட்டு குளிக்கிறதுக்கு வந்துட்டு கொட்டாய் விட்டுக்கிட்டு இருக்க. ஆ ஓடு பர்ஸ உள்ள வயல இருந்தாலே
உனக்கு பஸ் வைக்கிற ஒரு ஆளு
உள்ள சொல்லு. என்னமோ சொல்ல வந்தா இரு, என்ன சொல்ல வந்த சொல்லு, என்ன சொல்ல வந்த?
காய்
எப்படி நம்ம வந்து இப்போ எங்க போக போறோம் பாத்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம குளிக்க போக போறோம். இங்க இல்ல, அங்க இங்க இல்ல, குளிக்க போக போறோம். இப்போ குளிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம்
ட்ரெயின்ல போறவனே
ஒன்னு ஒரு நாளைக்கு பெல்ட்டால உரி உரின்னு உரிக்கல.
பார்க்க தானே போறேனா என்னல. ஆனா இவனுக்கு அது எப்படி தெரியுமா, இவனுக்கு நம்ம கூட எல்லாம் வந்து பேச தெரியாது. கண்டக்டரு, டிரைவரு, பாட்டிமாரு அந்த மாதிரி ஆட்களை தான் இவனுக்கு பேச தெரியும். நம்மள்ட்ட பையன்கள்ட்ட இவனுக்கு வந்து பேச தெரியாது. சரி, இதுக்குள்ள நடக்கிறதும் வந்து நூறு கிலோமீட்டர் நடக்கிறதும் ஒன்னாதான் இருக்கு எனக்கு மண்ணுக்குள்ள. இல்ல நான் ஒண்ணும் எடுத்துட்டு வரல குளிக்க.
சட்டியோட குழி போட மாட்டேன்.
ஆட்கள்லாம் இருக்கு, ஆட்கள் இல்லைன்னு இப்ப அது கூட இல்லாம நான் குளிச்சிருவேன். எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, சரியா? அதையும் அவன் எடுக்க போறான் வீடியோவை.
எடுப்பாலும் எடுப்போம், நானே எடுப்போம், நான் எடுப்பேன்.
அங்க அவனே எடுக்க மாட்டேங்க. சோப்பா காலுக்கெல்லாம் வலிக்க. எங்க பாருப்பா, அதுல இருந்து நம்ம நடந்து வந்திருக்கோங்க பாரு. அதுல இருந்து மண்ணுக்குள்ள நடந்து வந்திருக்கோம்.
எவ்வளவு தூரம் தான்
நடக்க முடியல. நம்மளோட வெளியூர் இடத்துல நடந்து வந்தா எப்படின்னு தெரியுது என்னமாமா. ஆறு மணிலாம் நடந்து வந்துடுவோம். மண்ணுக்குள்ள நடக்க முடியல, கால் உள்ள உள்ள புதையுதா, என்னால நடக்க முடியல.
உனக்காக இல்ல நண்பன் கொடுக்கற
இப்ப வந்து இப்ப வந்து எப்ப வந்து குளிக்க போறோம். குளிச்சுட்டு அப்பாவி பிச்சைக்கார மாதிரி வராம இருக்கு. என்னல ஒரு ஹெல்ப் கூட பண்ண மாட்டாங்களா? ஒரு ஆடு ஒரு உருத்த ஒரு உடை தர மாட்டாங்களா?
இதுதான் என்னோட, அதுதான் சாம்சனோட.
அப்படியா? இதான் உன்னோடயா? ஆனா நல்ல இடம்ல குளிக்க, நல்ல இடம்ல குளிக்க வாழ
போடா அங்கிட்டு எந்திரிச்சு.
வாடா வாழ இங்க வாழ இங்க வாழ இதுல வாழ சொல்றல்ல. ஆனா இவ்வளவு பெருசா வளர்ந்துருக்காங்க தானே பேரு. நீச்சல் தெரியல அங்க பத்தியில. சுள்ளி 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 சுள்ளுன்னு கடிக்கல முதுகுல. திடீர் திடீர்னு பயமா இருக்குல்ல. யாருக்கு இந்த குண்டு வச்சு வச்சு சிலுக்குன்னு குத்திட்டு போகுது.
ஏய் நீ கலரா இருக்கீங்க, அதனால கடிக்குது.
அடடே அவனா தார மேல ஊத்திட்டு வந்துட்டா.
எஸ், என்ன தெரியுதா? ம், தெரியலையே.
என்ன வித்தியாசமா இருக்கா? அங்க பாரு, நீர் தவளை மாதிரி மிதந்துட்டு கிடக்காம பாரு. ஏய் நம்மள்ட்ட தான் வந்து வாய், வாயினா வாய், சரியான வாய். ஆ உள்ள வா அப்படின்னு கூப்பிட்டோம்னா வர்றது கிடையாது. நீச்சல் நீச்சல் தெரியாது, நீச்சல் தெரியாது, அது தெரியாது சொல்றது.
வாய் பேசாத.
இல்ல இல்ல ஆடாத ஆடாத சொன்னாங்க. அங்க போ, அங்க அங்க போல.
No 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 no
இங்க வாங்க அங்கிள்.
இவன் கடைசி வரைக்கும் அங்கேயும் வரமாட்டான். இதெல்லாம் நீர்த்தவள மாதிரி குளிச்சு கிடப்பான். டார்லிங் இங்க வாங்க, உள்ள வாங்க, குளிப்போம். கைய புடில, இல்ல கைய புடில, உனக்கு கை கொடுப்பேன் நான். கைய புடில, வாழங்க வாழ. வா வந்துரு வா.
மீனு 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 இல்ல செல்லு நனையுதுல, செல்லு நனையுதுல,
லொல்லி விடுற செல்லு இல்ல கேமரா.
செல்லு நனையுது. அட பைத்தால கேமரால தானே செல்லு. ஓடு ஆளு
வாழ அங்கிட்ட ஆழம் கிடையாது. வா வாடா வாடா வாழ
வாடா.
வர வாழ வாழ.
செத்துருவோம் சார்.
எனக்கு தெரியல, நான் உண்மையில நீ இப்போ ஏதோ பையன் மாதிரி பிக்கப் பண்றியா இல்ல வேற யார் மாதிரி தெரியல. தண்ணிக்குள்ள வந்து ஒரு மாதிரியாவே இருக்கே.
நான் நல்லா தானே இருக்கிறேன், எதுக்கு குறைச்சலாம்?
நீ அங்கிட்டு பா, இருப்பாங்க. போமா உள்ள போமா, வாழ உள்ள போல வாழ. நீ என்ன கேஸ் கொடுத்தாலும் பரவாயில்ல, வா உள்ள போவா. வா
இல்ல மூஞ்சி
நீ போடா காஷ்மீருக்கு, நாங்களே தீவிரவாதி அனுப்புறோம், அவன் உன்னை சுட்டு கொல்லட்டும்.
ஓ நீ வந்தே தீரணும் வா. இல்ல காலு ரொம்ப நேரம் தண்ணிக்குள்ள இருந்தோம்னா காலு இழுக்கல.
நாளைக்கு ரெண்டு அடிச்சா பிரச்சனை இல்ல, நாலு அஞ்சு அடிக்காரு.
இல்ல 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 அதெல்லாம் கிடையாது. அந்த பழக்கம்லாம் எனக்கு கிடையாதுப்பா. நான் உண்மையில நான் வந்து ஒரு தூய்மையான பையன்.
யாரு பெரிய பிடிச்ச பையன்.
நான் இல்லல
கொடூரமா இருக்கு.
ஆனா சொல்றல்ல, சரியான ஆள்னா நீ உண்மையில. அப்ப அப்பப்ப தண்ணிக்குள்ள போயிட்டு வந்தாதான் வந்து நல்லா இருக்கு. ஏன் தெரியுமா? ஏன்னா மண்டை ரொம்ப சுடுது பாத்துக்க. உள்ள போனா தண்ணியும் சூடாதான் இருக்கு. ஆனா இருந்தாலும் பரவாயில்ல, குளிச்சாகணுமே. என்ன பரவாயில்ல, குளிச்சாகணும்ல.
லவ் you guys.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதை விட நீ லவ் you சொல்லிட்டு அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுவாங்க.
இல்ல தண்ணியில குளிக்க போறதுக்கு முன்னாடி ஒருத்தன் வேற மாதிரி இருந்தா, வெளியே வந்த பிறகு ஒருத்தன் வேற மாதிரி இருக்கா. யாருல இவன் முடியடியில வளர்த்து போட்டு? நான் தான், வேற யாரும் கிடையாது. சரி ஓகே, இதோட நம்ம பயணங்கள் முடிஞ்சது. அடுத்த பயணத்துல வந்து நம்ம வந்து சந்திப்போம்.
அதனால
எனர்ஜியா இருக்கா எங்க போனாலும் எனர்ஜெட்டிக். நம்ம வீடியோ கேமரா முன்னாடி வந்த உடனே எனர்ஜி ஆயிரணும், புரியுதா?
ஒண்ணு இல்ல,
மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு பயணத்துல வந்து சந்திக்கிறோம்.
ஷேர் பண்ணுங்க.
போமா.
அப்போ மணிகண்ட.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.